ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கஸ்தூரி ஜெகன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள்கிட்ட எல்லார்கிட்ட பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு குபேர பானை எப்படி பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம் வாங்க. பானையோட மூடி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது எப்படின்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு இது வந்து ஒயிட் சிமெண்ட் வச்சு நம்ம ஃபுல்லாக அது நல்லா ஒரு உருண்டையாக அழகாக ஒரு கூம்பு மாதிரி ரெடி பண்ணிவிடுவோம். நான் பெயிண்ட் எல்லாம் அடித்து முடிக்கிறதுக்குள்ளே அது காஞ்சிரும் நல்லா அழகாக.
ரெடி பண்ணிவிட்டு.
அது காய வச்சாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பானை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். குபேரனுக்கு உகந்த கலரே பார்த்தா க்ரீன் தான். ஃபுல்லாக க்ரீன் கொடுத்தலாம் அப்படின்னா கொடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து ஒவ்வொரு பானையும் ஒரு ஒரு கலராக இருக்கணும், அழகாக இருக்கணும்னு சொல்லிட்டு க்ரீன், ஆரஞ்ச், டார்க் பிங்க் இந்த மூணு கலரில் தான் நம்ம இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் இருக்க டிசைன்ஸு கலர்ஸ் வந்து திடீர்னு ஸ்டார்ட் பண்ணது தான். ஏன்னா சிம்பிளாக ஃபஸ்ட்டு பெயிண்ட் அடித்து விட்டுடலாம், இல்லை பெயிண்டில் டிசைன் போடலாம், அப்படி தான் என்னுடைய ஐடியாஸ் இருந்தது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று பண்ணும்போது அது அழகாக இருந்தது, இன்னும் இன்னொன்று பண்ணும்போது இன்னும் அழகாக இருந்தது. எக்ஸ்ட்ரா பண்ண பண்ண அழகாக இருந்தது. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மிரர் ஒர்க்கு தான் பண்ணேன். ஒரே ஒரு மிரர் வச்சோன்னா அந்த க்ரீனுக்கும் அந்த ஒயிட் மிரருக்கும் அவ்வளோ அழகாக இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு கீழே ஒரு சின்ன மிரர் வச்சுட்டேன். ரெண்டுமே பார்க்க இதுவே அழகாக இருந்தது. பரவாயில்லையே, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி ஓகே, இன்னும் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா வந்து கரெக்டாக அந்த கழுத்துக்கு வந்து ஒரு ஸ்டோன், அதுவும் ஒயிட் கலர் தான் பண்ணேன். அதை வச்சோன்னே இன்னும் அழகாகிடுச்சு. இன்னும் இந்த அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்கணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அடுத்தடுத்து வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. நான் எப்படி பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எல்லாருமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பண்ணதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. க்ரீன் கலர் பானை வந்து முடிச்சிட்டேன். அது ஓகே, அது அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அடுத்த பானை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என்னை வந்து ஒழுங்காக ஒரு வேலை பண்ண விட மாட்டான் இந்த பட்டாணி. வந்து மடியில் உட்காந்துன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான். நொய் நொய் மா மாமா கூப்பிட்டுக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான். நானும் ப்ளேஸ் சேஞ்ச் பண்ணி மாறி மாறி உட்காந்து பண்ணிட்டு இருந்தேன். நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கிற இடம் தான் நம்ம பண்ண முடியும். செகண்ட் பானையும் வந்து கழுத்தில் அழகாக ஒரு கோல்டு கலர் ஸ்டோன் அதை வச்சு கழுத்துக்கு பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறமா மேலே கீழே வந்து வேறு எதாவது வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு திங்க் பண்ணிக்கிட்டே நம்ம அது பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இப்போ தான் பட்டனை பற்றி சொன்னேன்னா வந்து படுத்துக்கிட்டான். வந்து படுத்துக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு அதை பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கான். கூடவே இந்த பாண்டா வேறு, பட்டாணி எங்கே போய் படுத்தாலும் இந்த பாண்டா விட மாட்டான். வந்து அவனை நோண்டிக்கின்னு கடிச்சிக்கிட்டு ஏதாவது. இது வந்து ஃபைட் பண்ணுற இடமா என் இடம் மடி. அவனுங்க மாட்டிக்கிட்டு அவனுங்க வேலையை பண்ணிகிட்டு இருக்கானுங்க, நான் மாட்டும் என் வேலையை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வேலையை நம்ம விடக்கூடாதுல்ல. இதுக்கும் அழகாக வந்து ஸ்டோனு அந்த முக்கோணம் மாதிரி இருக்க அந்த கண்ணாடி மிரரும் வச்சுட்டேன். வச்சுட்டு இன்னும் வேறு எதாவது பண்ணலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். பார்க்கலாம், நமக்கு அடுத்தடுத்து என்னென்ன ஐடியாஸ் வருதோ அதை வச்சு நம்ம பண்ணிவிடுவோம்.
ஆடியில சேதி
சொல்லி ஆவணியில் தேதி வச்சு
ஆரஞ்சு பானை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பிங்க் கலர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கும் கழுத்துக்கு வந்து அழகாக கூம்பு மாதிரி இருக்க கோபுரம் ஸ்டோன் தான் வச்சிட்ருக்கேன்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான்.
இப்போ இதுக்கும் வந்து ஒரு பெரிய மிரர் வச்சுட்டு இடையில இடையில ஒரு கோல்டு கலர் ஸ்டோன் வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். மூணு பானைக்கு டிசைன்ஸும் கலர்ஸும் பண்ணியாச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிங்க் கலர் ஏதோ கொஞ்சம் மொட்டையாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் அந்த மிரர் ஸ்டோனை சுற்றி குட்டி குட்டி ஸ்டோன் கலர் அது கொடுத்தோன்னே இன்னும் அட்ராக்ஷனாக இன்னும் அழகாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் திரும்ப வந்து எல்லாத்துக்குமே அதை கொடுத்துட்ருக்கேன் நான். ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் இதனுடைய அவுட்புட் பார்க்கலாம்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான். எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான். எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில
கடைசியாக இருக்க மிரர் ஸ்டோனுக்கும் முடிக்கிறோம். முடிச்சுட்டு இன்னும் எனக்கு இதில் ஏதோ ஒரு சின்னதாக கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. அடுத்தது பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன்.
மன்னவர் மன்னவருதான். அழகு
கண்டுபிடிச்சிட்டிங்களா திரும்ப எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருக்கேன்னு? ஆமாம், ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மிரருக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு மிரர் வச்சுருந்தேன். இப்போ வந்து பக்கத்துலேயே ஒரு நாலு வச்சோன்னே அது இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நம்ம மூடி வந்து காய வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து நம்ம பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெயிண்ட் பண்ணிவிட்டு சரி இதுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் எதாவது டிசைன் மட்டும் போடலாமே சொல்லி டிசைன் போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லாமே முடிஞ்சது. இப்போ ஃபினிஷிங் எல்லாமே எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு எப்படி லைனாக அடுக்கி இப்படி தான் அடுக்கி வைப்போம் நம்ம ஸ்ட்ரைட்டாக. ஃபஸ்ட்டு பானையில் வந்து நம்ம பச்சை அரிசி போட்டுக்கலாம். செகண்ட் பானையில் வந்து தோரம் பருப்பு, தேர்ட் பானையில் வந்து காயின்ஸு, இந்த கோமதி சக்கரம், சோழி, வாசனை பொருள் வந்து இந்த சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், என்னென்ன இருக்கோ உங்களுக்கு என்ன போடணும்னு தோணுதோ அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ அதுதான் நான் போட்டுட்ருக்கேன். என்கிட்ட நான் எப்படி வச்சுருந்தேனோ அதுக்கு முன்னாடி நான் வேறு ஒரு அகல் பாத்திரம் மாதிரி வச்சுருப்பேன். அதில் இருந்ததெல்லாம் எடுத்து நான் மூணாவது பானையில் காயின்ஸு எல்லாமே போட்டு வச்சுருக்கேன்.
எங்கள் வீட்டோட குபேர பானை ரெடி ஆகிடுச்சு. குபேர பானையில் இந்த திங்ஸில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். உங்கள் யாருக்காச்சும் இந்த பானை வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி பண்ணி கொடுக்கலாம், இதை விட பெட்டராகவும் பண்ணி கொடுக்கலாம். சிம்பிளாக வேணாலும் சிம்பிளாக, எப்படி வேணுமோ அப்படி பண்ணி கொடுத்துலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க.